இன்றைய ஹதீஸ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. அல்லாஹு நம்மை மறந்துடலையா? அன் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, சில நேரம் நம்ம வாழ்க்கை வாழ்க்கையில் பிரச்சனை மேல் பிரச்சனை வரும், துவா போடுறோம், ஆனால் உடனே பதில் வராத மாதிரி தோணும். அப்போ மனசுக்குள்ளே ஒரு கேள்வி நம்மளுக்கு தோணும், அப்போது அல்லாஹ் நம்மை மறந்துடலையா? அந்த கேள்விக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அழகான ஹதீஸ் மூலமாக பதில் சொல்கிறாங்க. ஒரு பெண் தன் குழந்தை இழந்துட்டு பதறி பதறி தேடுறாங்க. உடனே அந்த குழந்தை கிடைச்சிருது. கிடைத்த உடனே அந்த குழந்தை என்ன செய்கிறாங்க? உடனே கட்டி பிடிச்சி மார்போட சேர்த்துக்கிறாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த தாய் தன் குழந்தையை நெருப்பில் போடுவாளா? சஹாபாக்கள் சொன்னாங்க, இல்லை யா ரசூலுல்லாஹ், ஒருபோதும் ஒருபோதும் தரமாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை தான் இது. இந்த தாயை விட அல்லாஹ் அவர்களின் அடிமைகள் மீது அதிக கருணை உள்ளவன். அன்பர்களே, அப்படின்னா புரிஞ்சுக்குங்க, நம்ம துவாக்கு தாமதம் வந்தால் அது மறுப்பு இல்லை, அது நேரம் சரியான போதும் தரப்படும் தயார். நம்ம கண்ணீர் அல்லாஹ் பாரமாக விட்டுட மாட்டான். நம்மை பொறுமை வீணாக போகாது. அல்லாஹ் நம்மை மறந்துடலை, அல்லாஹ் நம்மை அதிகமாக கவனிச்சுட்டு தான் இருக்கிறான். அதனால் நம்பிக்கை விடாதீங்க, துவா விடாதீங்க, பாவத்தடி விட்டு மட்டும் விலகுங்க. அல்லாஹ் ஒரு கதவு மூடினா அதை விட நல்ல கதவை திறக்காமல் இருக்க மாட்டான். ஒரு சின்ன துவாக்கள், யா அல்லாஹ் எங்கள் பாவங்களை மன்னித்திடு, எங்கள் எங்கள் யா அல்லாஹ் நாங்கள் நினைக்கிற நேரத்தில் இல்லை என்றாலும் நீ நாடும் நேரத்தில் நல்லதை தரும் நம்பிக்கை எங்கள் மனசில் உறுதி பண்ணு. யா அல்லாஹ் எங்கள் பிரச்சனைகள், சண்டைகள், வியாதிகள், கடன் பிரச்சனைகளை விட்டும் எங்களை காப்பாற்று. நாங்கள் எவ்வளோ பாவம் செய்தாலும் மன்னித்து விடு. யாரெல்லாம் துவா செய் துவா செய் என்று சொல்கிறார்கள் துவாக்களை ஏற்றுக்கொள். எல்லாரும் எங்களுக்காக துவா செய்யுங்க. என்னுடைய பயான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டில் சொல்லுங்கள் பயான் எப்படி போகணும்னு தலைப்பு சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.